ஆறாம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்துடைய ஷார்ட் நோட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த பாடத்துக்கு கேள்வி பதில் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் படிச்சிருக்கீங்க, டெஸ்ட்டு தான் போட்டு பார்க்க போகிறீங்கன்னா அதுக்கான வீடியோ லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன், அந்த வீடியோவை பாருங்கள். இந்த பாடத்தில் எதை பற்றி பேசுகிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருந்த பண்டைய நகரங்கள் மதுரை, பூம்புகார், காஞ்சிபுரம் இந்த மூன்று நகரங்களை பற்றியும் பேசுகிறாங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். உலகத்துடைய மிக தொன்மையான நாகரிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெசபடோமியா நாகரிகம். ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது தான் மெசபடோமிய நாகரிகம். இதே மாதிரி நாகரிகம் இந்தியாவிலையும் இருந்திருக்கு. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதோரோ நாகரிகம். இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா மற்றும் மொகஞ்சதோரோ திட்டமிட்டு கட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி நகரங்கள் இருக்குது. தமிழ்நாட்டின் மிக தொன்மையான நகரங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான நகரங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார், மதுரை, காஞ்சிபுரம். இந்த மூன்று நகரங்களையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பூம்புகார். பூம்புகாரை பற்றி சொல்லணுன்னா, பூம்புகார் எங்கே இருந்ததுன்னா காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்துல இருந்தது. அது எங்கே இருக்குது அப்படின்னா மயிலாடுதுறை, அங்கே தான் இருக்குதுங்க. இந்த இடத்துல முற்காலத்தில் பூம்புகார் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த பூம்புகார் என்பது சோழ அரசுடைய துறைமுக நகரம். இங்கிருந்து கப்பல் மூலமாக நிறைய பொருட்கள் அனுப்பியிருக்காங்க. நிறைய பொருட்கள் கப்பல் மூலமாக இங்கே வந்திருக்கு. இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பட்டினப்பாலை அப்படிங்கிற நூலை படித்தோம்னா நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற நூல்களை படித்தாலும் நம்ம பூம்புகாரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த பூம்புகாரில் தான் சிலப்பதிகார காப்பியத்துடைய தலைவனும் தலைவியும் வாழ்ந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், தலைவன் கோவலன், தலைவி கண்ணகி. கோவலன் யாரு அப்படின்னா மாசாத்துவனுடைய மகன். கண்ணகி யாருன்னா மாநாய்க்கனுடைய மகள். மாசாத்துவன் மாநாய்க்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசாத்துவன் அப்படின்னா பெரு வணிகன் அர்த்தம். மாநாய்க்கன் என்றால் பெருங்கடல் வணிகன் அர்த்தம். வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. மாசாத்துவன் என்றால் பெருவணிகன், மாநாய்க்கன் என்றால் பெருங்கடல் வணிகன். இப்படி பெரு வணிகர்களும் பெருங்கடல் வணிகர்களும் பூம்புகாரில் வாழ்ந்திருக்காங்க. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா பட்டினப்பாலை அப்படிங்கிற நூலை தான் நம்ம படிக்கணும். இந்த நூலை யார் எழுதியிருக்காங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற எழுதியிருக்காரு. இவருடைய காலம் கிமு இரண்டாம் நூற்றாண்டு. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி இரண்டாம் நூற்றாண்டுலேயே உருத்திரங்கண்ணனார் வாழ்ந்திருக்காரு. பட்டினப்பாலையில் நிறைய தகவலை நமக்கு சொல்கிறாரு. அதில் ஒரு முக்கியமான பாயிண்டை கவனிச்சிங்கன்னா, அதாவது இந்த பூம்புகார் அப்படிங்கிற துறைமுகத்துக்கு எங்கிருந்து என்னென்ன பொருட்கள் வந்தது அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாரு. இந்த பொருட்களை வச்சும் எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க. எந்த இடத்துலேருந்து என்னென்ன பொருட்கள் வந்தது அப்படின்னும் கேட்கலாம். நல்லா கவனிங்க. கடல் வழியாக குதிரை வந்திருக்கு, தரை வழியாக கரு மிளகு வந்திருக்கு, வடக்கு மலையிலிருந்து தங்கம் வந்திருக்கு, மேற்கு மலையிலிருந்து சந்தனம் வந்திருக்கு, தென்கடலிருந்து முத்து வந்திருக்கு, கிழக்கு பகுதியிலிருந்து பவளம் வந்திருக்கு, ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள் வந்திருக்கு. இப்படி நிறைய பொருட்கள் பல்வேறு விதமான இடங்களிலிருந்து வந்திருக்கு. இங்கிருந்து பல நாடுகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு துறைமுகமாக பூம்புகார் இருந்திருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு துறைமுகம். ஆனால் இது வந்து பிற்காலத்தில் அழிஞ்சிருச்சு. கடற்கோள், அதாவது சுனாமியால் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்குற நகரம் மதுரை. மதுரை என்பது சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நகரம். இங்கே கடைச்சங்கம் இருந்ததாக சொல்கிறாங்க. கடைச்சங்க காலத்தில் நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் மதுரையில் வாழ்ந்திருக்காங்க. இந்த மதுரை என்பது பாண்டிய அரசர்களின் தலைநகரம். இந்த மதுரை வந்து எதுக்கு புகழ் பெற்றதுன்னா முத்துக்கு புகழ் பெற்றது. குறிப்பாக இஸ்ரேல் நாட்டுடைய அரசர் சாலமோன் அப்படிங்கிறவர் உவரி அப்படிங்கிற இடத்துலேருந்து முத்துக்களை வாங்கியிருக்காரு. அந்த உவரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுடைய துறைமுகம். பாண்டியருடைய துறைமுகம் எது? கொற்கை. கொற்கைக்கு பக்கத்தில் தான் உவரி இருந்திருக்கு. அங்கிருந்து முத்துக்களை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் ரோமானிய நாணய அச்சுக்கூடம் இருந்திருக்கு. அங்கிருந்து நிறைய நாணயங்களை பிரிண்ட் பண்ணி அவங்க விட்டுருக்காங்க. இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ரோமானிய நாணய அச்சுக்கூடம் இருந்த இடம் மதுரை. மதுரையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா இன்னும் வெளிநாட்டு குறிப்புகள் நிறைய இருக்குது. மெகஸ்தனிஸ் இவர் மதுரையை பற்றி எழுதி வச்சிருக்காரு. சாணக்கியர் அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூல் எழுதினாரு, அதுலேயும் மதுரையை பற்றி சொல்கிறாரு. மதுரையை பற்றி இன்னொரு முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே மிகப்பெரிய அகழி இருந்திருக்கு. நகரத்தை சுற்றி மிகப்பெரிய அகழியை அமைச்சு வச்சுருந்துருக்காங்க. அந்த அகழி எப்படி இருந்திருக்குன்னா யானை செல்லும் அளவுக்கு சுரங்கம் கொண்டதாக இருந்திருக்கு. மதுரையில் இரண்டு வகையான அங்காடி இருந்திருக்குங்க. ஒன்று நாலங்காடி, இன்னொன்று அல்லங்காடி. நாலங்காடி என்பது பகல் நேர அங்காடி, பகல் நேரத்தில் மட்டும்தான் இயங்கும். அல்லங்காடி என்பது இரவு நேர அங்காடி, இரவு நேரத்தில் மட்டும்தான் இயங்கும். இப்படி பகல் இரவு வேறுபாடு இல்லாமல் மதுரையில் வாணிகம் நடைபெற்றதால் மதுரையை தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்கா நகரம் எனப்படுவது மதுரை. கிழக்கின் ஏதென்ஸ் அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்படி புகழ்பெற்ற ஒரு நகரமாக மதுரை இருந்திருக்கு. அடுத்து மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் எதுக்கு புகழ் பெற்றதுன்னா கல்விக்கு புகழ் பெற்றது. கல்வி கற்கும் பள்ளிகள், அதாவது ஸ்கூல் வந்து அதிக அளவில் உருவாக்கப்பட்ட இடம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தை பற்றி பெருமையாக சொல்லணுன்னா யுவான் சுவாங்கு, இவர் யார் அப்படின்னா சீன நாட்டு பயணி. இவர் கூடுதல் படிப்புக்காக காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்காரு. காஞ்சிபுரத்தை பற்றி வட இந்திய அறிஞர்களும் பேசியிருக்காங்க. யார் பேசியிருக்காங்கன்னு பாருங்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று காளிதாசர் குறிப்பிடுகின்றார். காளிதாசர் யாரு? மிக புகழ்பெற்ற ஒரு புலவர். அவரே சொல்லியிருக்காரு நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கல்வியில் கரையில்லாத காஞ்சி என திருநாவுக்கரசர் கூறியிருக்கின்றாரு.
புத்தகயா, சாஞ்சி, கயா போன்று ஏழு இந்திய புனித தலங்களில் காஞ்சிபுரமும் ஒன்று அப்படின்னு யுவான் சுவாங் குறிப்பிட்டிருக்காரு. யார் சொன்னாங்கன்னு கூட பார்த்துக்கோங்க, இதை வச்சும் எக்ஸாமில் கேள்வி வரும். அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புகழ்பெற்ற கோவில் இருக்குது, காஞ்சி கைலாசநாதர் கோவில். யார் கட்டியிருக்காங்கன்னா ராஜசிம்மன் அப்படிங்கிற அரசர் கட்டியிருக்காரு. இதெல்லாமே புகழ்பெற்ற இடங்கள். காஞ்சிபுரத்தை பற்றி சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா கோவில்களின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏரிகளின் மாவட்டம்னு சொல்லுவாங்க, கல்வி நகரம்னு சொல்லுவாங்க, சிறந்த நீர் மேலாண்மைக்கு சான்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெயர்களை பார்த்துக்கோங்க நண்பா, இதிலிருந்து கேள்விகள் வரலாம். காஞ்சிபுரத்தை பற்றி இவ்வளோ நீங்கள் தெரிஞ்சிட்டா போதும். இந்த அளவுக்கு சங்க காலத்தில் புகழ்பெற்ற நகரங்களாக மதுரை, பூம்புகார், காஞ்சிபுரம் இருந்திருக்கு. இன்னும் ஒரு சிறப்பு பெயர் இருக்குது, அது என்னங்கிறத பார்த்துடலாம். ஒரு பழமையான பாடல் இருக்குதுங்க. சோழ நாடு சோறு உடைத்து, சேரநாடு வேலம் உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இதனுடைய விளக்கம்னு பார்த்தீங்கன்னா சோழ நாடு சோறு உடைத்து, அதாவது சோறு வளம் மிக்க நாடு. சேர நாடு வேலமுடைத்து, வேலம்னா யானை அதிகமாக இருக்கிற நாடு. பாண்டிய நாடு முத்துடைய நாடு, தொண்டை நாடு சான்றோருடைய நாடு. இதை பற்றி பாடியவர், இந்த பாட்டை பாடியவர் யாருன்னு கூட கேட்கலாம், ஔவையார் தான் பாடியிருப்பாங்க. இப்படி புகழ்பெற்ற மூன்று நகரங்கள் சங்க காலத்தில் இருந்திருக்கு. இதை பற்றி தான் இந்த பாடத்தில் பேசியிருக்காங்க. இவ்வளவு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நான் முன்பே சொன்னது போல் இந்த பாடத்தை ஆல்ரெடி நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா டெஸ்ட்டு போட்டு பார்ப்பதற்காக நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட் நோட்ஸை பார்த்தோம். வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆறாம் வகுப்பில் இருக்கிற வரலாறு பாடத்துக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துருங்க. ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.